ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இனியோட பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற கோவில் வந்து சொர்ணாம்பிகை சமேத புஷ்பரதேஸ்வரர் கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அடுத்த திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு இந்த ஞாயிறு கிராமம். நமக்கு கோயம்பேடுலேருந்தும் சரி ரெட் ஹில்ஸ்லேருந்தும் சரி பஸ் வசதிகள் உண்டு. இந்த கோவிலில் வந்து என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து பூஜை செஞ்சு சிவபெருமானை வழிபட்டதுனால இங்கே சூரிய பகவானுக்கும் தனி சன்னதி இருக்குது. நம்ம சூரியனார் கோவிலுக்கு போக முடியாதவங்க இங்கே வந்து சூரிய பகவானை நம்ம வழிபாடு செய்யலாம். இந்த கோவிலை பற்றின டீட்டெயிலான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கோவிலினுடைய நுழைவாயிலுக்குள்ளே வந்திருக்கோம். இங்கே கொடி மரம் பார்த்திங்கன்னா அந்த சைடு சிவபெருமானினுடைய சன்னதிக்கு நேராக அமைஞ்சிருக்கும். போன உடனே பார்த்திங்கன்னா அம்பாள் சொர்ணாம்பிகை அம்பாள் வந்து அவங்களுக்கு தனி சன்னதி இருக்குது. அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தில் தொண்டை மண்டலத்தில் புழல் கோட்டத்தில் ஞாயிறு ஒரு நாடாக இருந்துதான் இந்த கிராமம். சூரிய பகவான் வந்து பிரம்மாவினுடைய சாபம் தீர்வதற்காக இந்த தலத்துக்கு வந்து நீராடி செந்தாமரை மலரை கொண்டு பூஜித்து சாப விமோச்சனம் பெற்றாராம். இங்கே மற்ற கோவில் மாதிரி இல்லாமல் போன உடனே நம்ம முதல்ல அம்பாலை தான் தரிசனம் செய்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதற்கு அடுத்தது சிவபெருமான். சிவபெருமானினுடைய அதாவது புஷ்பரதேஸ்வரர் சன்னதிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து 7 குதிரைகள் ரதம் பூட்டி அங்கே வந்து காட்சியளிக்கிறார். அந்த அளவுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நடராஜருடைய சன்னதி. நம்ம இந்த நடராஜர் சன்னதிக்கு வலதுபுறம் சிவபெருமானின் சன்னதி இருக்குது. இடதுபுறம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்காக அமைஞ்சிருக்கிற தனி சன்னதி. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் அவதியுற்றிருக்கிறவங்க இந்த சூரிய பகவானை வேண்டி வழிபட்ட அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவி வெகு நாட்களாக பிரிந்திருக்காங்க, அவங்க சேரணும்னு நினச்சாங்கன்னா இங்கே இருக்கிற சிவபெருமான் சன்னதியில் வந்து விளக்கு தீபம் ஏற்றினால் அந்த பிரிந்திருந்த தம்பதியினர் வந்து ஒன்று சேருவாங்க அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த கோவிலில் இருக்கிற சிவபெருமான் எங்கிருந்து எடுக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு சின்ன சுவாரஸ்யமான தகவல் இருக்குது. தேவலோகத்தில் இருக்கக்கூடிய சிற்பியான விஸ்வகர்மாவினுடைய மகள் சமுக்ஞா வந்து சூரிய பகவானை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அப்போ சூரிய பகவானினுடைய சூடு வெப்பம் தாங்காம தன்னுடைய நிழலை மட்டும் அவரிடம் வைத்துவிட்டு சென்று விடுகிறார். இதை அறிந்த சூரிய பகவான் வந்து யமன் மூலமாக இந்த விஷயத்தை தெரிஞ்சுண்டு சிவ பூஜை பண்றார். அப்போ ஜோதி வடிவிலான வானத்துல ஒரு ஜோதி வந்து நகர்ந்து போறது. அது அப்படியே அவர் வந்து தொடர்ந்து கொண்டே போறார். அது வந்து இந்த கோவில் பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய தடாகத்துல ஒரு தாமரையில வந்து அந்த ஜோதி வந்து ஐக்கியமாயிடுறது. உடனே சிவபெருமான் வந்து சூரியனுக்கு காட்சி அளிக்கிறார். அப்போ நீ வந்து உன்னுடைய மனைவியோடு சேர்ந்து வாழ்வாயாக அப்படின்ட்டு அவருக்கு ஒரு வரத்தையும் கொடுக்கிறார். அவரினுடைய, அதாவது அவர் மனைவியினுடைய விருப்பத்திற்கிணங்க சூரிய பகவான் இங்கேயே ஒரு காட்சி அளிக்கிறார். அதனால்தான் இங்கே சூரியனுக்கு தனி சன்னதி இருக்கு. சூரிய பகவானை வந்து வேண்டிக்கிறவங்க பிரிந்த தம்பதியினர் வந்து கண்டிப்பாக ஒன்று சேர்வாங்க அப்படின்ட்டு ஒரு பெரும் நம்பிக்கை இருக்கு. அந்த சூரிய பகவான் பூஜித்த லிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாமரை மலர்க்குள்ளே தான் இருந்துதான். அதனால தான் இவருக்கு புஷ்பரதேஸ்வரர் அப்படின்ட்டு பேர் இந்த சிவபெருமானுக்கு. ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா சோழ மன்னன் வந்து இந்த தடாகம் வழியாக சென்று கொண்டிருந்த பொழுது அங்கிருந்து தாமரை மலர் வந்து மின்னியதாம். அதை பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் நகர்ந்த பொழுது அந்த தாமரையும் நகர ஆரம்பிச்சுதான். அதை பார்த்து ஆச்சரியமடைந்த மன்னன் வந்து தன்னுடைய வாளால் அந்த தாமரையை வெட்டினானாம். அப்போது அந்த தாமரையிலிருந்து ரத்தம் பீறிட்டு வந்துதான். உடனே மன்னனினுடைய கண் பார்வையும் பறிபோனதாம். தன் தவறை உணர்ந்த மன்னன் வந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாராம். அப்போ சிவபெருமான் காட்சியளித்து அந்த மன்னனுக்கு கண் பார்வையும் கொடுத்தாராம். லிங்க வடிவில் இங்கேயே இருப்பதாகவும் சிவபெருமான் கூறினாராம். அதனால அந்த மன்னன் என்ன பண்றாரு, அந்த லிங்கத்தை எடுத்து பிரதிஷ்டை பண்ணி இந்த கோவிலை கட்டி வழிபாடு செய்யறான். அந்த தாமரை புஷ்பத்திலிருந்து எழுந்தருளியதனால சிவபெருமானுக்கு புஷ்பரதேஸ்வரர்ன்ட்டு பேர் வந்திருக்கு. அவ்வளவு பெரிய ஒரு தடாகம் இருக்கு, அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை சுற்றி இவ்வளவு பெரிய தடாகத்தில் அத்தனையும் தாமரை மலர்களாக ஒரு காலத்தில் இருந்து வந்தது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது அதை பார்க்கவே. மொத்தமாக இந்த கோவிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான சூழலில் ரொம்ப ரம்யமாக இருக்குது. அதனால் நீங்களும் ஒரு தடவை வந்து பாருங்கள். அதே மாதிரி இங்கே சங்கிலி நாச்சியாருக்கு தனி சன்னதி இருக்குது. சங்கிலி நாச்சியார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரர் இருக்கா இல்லையா, அவருடைய மனைவி. அவர் பிறந்த ஊர் இது. இங்கே பிறந்து திருவொற்றியூர் சென்று சிவபெருமானுக்கு சேவை செய்து சுந்தரரை மறந்தாராம். அதனால அவருக்கு தனி சன்னதி இருக்கு. அமாவாசை, மாசி மகம் போன்ற நாட்கள்ல விசேஷ அபிஷேகம் வந்து சங்கிலி நாச்சியாருக்கு உண்டு. அவர் இருந்த வீடு வந்து பக்கத்திலேயே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கோவிலினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாசத்துல முதல் 7 நாட்கள் சூரிய ஒளி சிவபெருமான் மேலேயே விழற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதாவது சிவபெருமானுக்கு சூரிய பகவானே பூஜை செய்வதாக ஒரு ஐதீகம். அதனால அந்த சமயங்கள்ல அபிஷேகம் சிவபெருமானுக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மகர சங்கராந்தி, ரத சப்தமி போன்ற விசேஷ நாட்கள்ல சிவபெருமானுக்கும் சரி சூரிய பகவானுக்கும் சரி பூஜை, அபிஷேகம் இது எல்லாமே இருக்கு. சூரிய பகவான் வந்து தலைமை நவகிரகம், அதனால அவருக்கு இங்கே சன்னதி தனியா இருக்கு. அது மட்டும் இல்லாம நவகிரகத்துக்குன்னு தனி சன்னதி கிடையாது.
இங்கே வெளி பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா துர்க்கை, கமல விநாயகர், நர்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், வள்ளி தேவ சேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி எல்லோரும் சுற்றி அமைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரிய பகவானிடம் உபதேசம் பெற்ற ஞான சீடரான ஸ்ரீ யாக்ஞவல்யக்கரின் பிரதான சீடரான கண்வ மகரிஷி வந்து இங்கே சுவாமியை வழிபட்டு முக்தி அடைந்த திருத்தலம். அதனால் அவருடைய சன்னதி ஒன்று இருக்குது. அதாவது சிவபெருமான் சன்னதிக்கு போகிற வழியிலேயே இடதுபுறம் அவருக்குன்னு ஒரு தனி சன்னதி இருக்குது. இங்கே சிவபெருமான் மீது கொண்டிருந்த மரியாதையினாலும் பக்தியினாலும் இங்கே இருக்கிற விநாயகருக்கு தலையில் கிரீடம் கிடையாது. மற்ற எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லா விநாயகர் விக்கிரகத்துலேயும் கிரீடம் இருக்கும். இந்த கோவிலில் அது கிடையாது. சென்னை சுற்றியுள்ள நவகிரக கோவில்கள் வரிசையில் முதலில் பார்க்க வேண்டிய கோவில் இந்த ஞாயிறு கிராமத்தில் உள்ள சொர்ணாம்பிகை சமேத புஷ்பரதேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் வந்து 1500 வருடம் பழமையானது. இங்கே இருக்கிற தூண்கள்லாம் பழங்காலத்து விஷயங்கள் அனைத்தும் சிற்பக்கலையாக ஜொலிக்கிறது. ரொம்ப அருமையான கோவில், வந்து பார்க்க வேண்டிய ஒரு கோவில் இது. இந்த கோவிலினுடைய ஸ்தல விருஷம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செந்தாமரை, நாகலிங்க மரம், அதே மாதிரி திருவோடு மரம். திருவோடு மரம்னா நம்ம பிக்ஷை ஏந்தி நிற்கிறவங்க கையில் திருவோடு வச்சுருப்பாங்க இல்லையா, அது இந்த மரத்துலேருந்து காய்க்கக்கூடிய இந்த காய்கள் நல்லா காய்ந்த பின்னர் அதை ரெண்டாக பிளந்தோன்னா நமக்கு அந்த திருவோடு கிடைக்கும். இந்த வாழ்க்கையே கடவுள் நமக்கு போட்ட பிச்சை அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக இந்த திருவோடு அமைஞ்சிருக்கு. இந்த திருவோடு மரமும் ஒரு ஸ்தல விருட்சம்தான். அது மட்டும் இல்லை, இந்த கோவில் வந்து பஞ்சபாஸ்கர தலங்களில் முதன்மையானது. பல புலவர்கள், சோழர்கள், பாண்டிய மன்னர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்கள் அனைவருமே இந்த கோவிலுக்கு திருப்பணி செய்துள்ளனர். இப்பொழுதுமே கோவிலுக்கு வந்து புதுப்பிக்கும் திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கு. கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமையாக சேர்ந்து வாழ்வதற்காக வேண்டிக் கொள்கிற பரிகார ஸ்தலம் தான் இந்த கோவில். இந்த கோவில் நுழைவாயிலுக்கு முன்னாடியே பூமிக்கு அடியிலிருந்து 13ஆம் நூற்றாண்டில் கிடைச்ச பச்சை மரகத கல்லாலான ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் மற்றும் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண சுவாமி வந்து திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இது 2002 தான் இந்த விக்கிரகத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கோவிலினுடைய நேரம் பார்த்தீங்கன்னா காலை 7லிருந்து 12, சாயங்காலம் 4லிருந்து 8. ஞாயிற்றுக்கிழமை மற்றும் விசேஷ நாட்களில் காலையில் 6 மணியிலிருந்து மதியம் 1 மணி, மறுபடியும் சாயங்காலம் 3 மணியிலிருந்து 8 மணி. இப்போ ரத சப்தமி வர இருக்கு இல்லையா, அன்னைக்கு விசேஷ அபிஷேக பூஜைகள்லாம் நடக்கும். இந்த கோவிலினுடைய Location Map நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பின் பண்ணுறேன். இந்த கோவிலுக்கு நீங்களும் ஒரு தடவை வந்து சூரிய பகவான், சிவபெருமான், அம்பாளினுடைய அனுகிரகத்தை அனைவரும் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.